நமது நிதியமைச்சர் அவர்களுக்கு ஜிஎஸ்டியில் நிறைய பொருட்களை 12% 5% குறைத்ததற்கு மனமார்ந்த நன்றியை எங்கள் சங்கத்தின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். அதேபோல் நாங்கள் நீண்ட காலமாக எங்கள் வெட் கிரைண்டரையும் 18% 5% குறைக்க சொல்லி பல்வேறு கோரிக்கைகள் வைத்தும் இதுவரை நிதியமைச்சர் செவிசாய்க்கவில்லை. இப்போது வந்த அறிவிப்பின்படி அத்தியாவசிய பொருட்கள் எல்லாமே 5% வருவதாக நிதியமைச்சர் கூறியிருக்கிறார்கள். அதேபோல் எங்கள் வெட் கிரைண்டரும் பெண்களின் வேலை பொழிவை குறைக்கும் சமையலறையின் மிக மிக அத்தியாவசியமான பொருளாகும். அதனால் எங்கள் கிரைண்டரையும் 18% 5% குறைக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதேபோல் மாநில அரசை எங்கள் அந்த மின் சார்ஜில் இருக்கிற அந்த நிலை கட்டணத்தை பழைய மாதிரி குறைக்குமாறு நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். எங்கள் wedgrinder என்பது எங்களது கோயம்புத்தூரின் ஒரு அடையாளமாக திகழ்கிறது. நாங்கள் வெட் கிரைண்டருக்கு புவிசார் குறியீடு பெற்றுள்ளோம். gst அறிமுகப்படுத்தப்பட்ட பொழுது எங்கள் வெட் கிரைண்டருக்கு 28% இது gst வரி விதிக்கப்பட்டது. அதற்கு முன் வேட் இருந்தபோது எங்களுக்கு wedgrinder 5% இருந்தது. 28% ஆனோடனே விற்பனை பயங்கரமாக வீழ்ச்சி அடைந்தது. பல்வேறு கோரிக்கைகளுக்கு அப்புறம் மத்திய அரசு அது 5% பண்ணி கொடுத்தாங்க. அது பண்ணப்போ எங்களுக்கு எங்கள் சேல்ஸ் எல்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. எங்கள் தொழிலும் ரொம்ப வளர்ச்சி அடைந்திருந்தது. மறுபடியும் 5% 18% உயர்த்ததினால் தொழிலில் பயங்கரமான வீழ்ச்சி ஏற்பட்டுள்ளது. ஏன்னா ஒரு 4000 ரூபா கிரைண்டருக்கு 18% டேக்ஸ்னால் கிட்டத்தட்ட 1000 ரூபா tax வந்துடுதுங்க. அப்போ அந்த 1000 ரூபா டேக்ஸ்னால் இப்போ சாதாரண பொதுமக்கள் இவ்வளவு இதாக இருக்கிறதுனால வாங்குறதுக்கு யோசனை பண்ணுறாங்க. யோசனை பண்ணிட்டு இப்போ புதுசாக அந்த ரெடிமேடு மாவு எல்லா இடத்துலையும் கிடைக்குதுங்க. சுகாதாரமற்ற அந்த ரெடிமேடு வாங்கி பொதுமக்கள் எல்லாம் உபயோகப்படுத்திட்டு இருக்கிறாங்க. அதனால் அந்த ஈகோலி வைரஸுங்கிறது ஒன்று அந்த மாவு வாங்கி சாப்பிட்றதுனால வருது. ஸோ மக்களுடைய சுகாதாரத்தை பேணவும் எங்கள் தொழிலை காப்பாற்றவும் மத்திய அரசு ஜிஎஸ்டியை 5% குறைக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுக்கிறோம். கடந்த 10 ஆண்டுகள் முன்பு கோயம்புத்தூர் எங்கு திரும்பினாலும் wedgrinder தொழில் கொடிகட்டி பறந்து கொண்டிருந்தது. கிட்டத்தட்ட ஒரு 10,000 குடும்பங்களுக்கு மேல் இந்த தொழிலை நம்பி இருந்தார்கள். இப்பொழுது பார்த்தால் சுமார் ஒரு 1000 குடும்பங்கள் கூட இந்த தொழிலை நம்பி இல்லை. அதாவது மக்களுடைய உணவு பழக்கங்கள் மாறியதனால் மற்றும் இந்த விலையேற்றத்தினால் எங்களோட தொழில் மிக மிக பாதிக்கப்பட்டுள்ளது. எங்களோட grinder தொழில் ஒரு காட்டேஜ் இண்டஸ்ட்ரி மாதிரி. அதில் பெரிய வருவாய் எல்லாம் நீங்கள் அதாவது grinder 18% 5% வரி குறைப்பதனால் அரசாங்கத்துக்கு பெரிய வரி இழப்பு என்பது ஏற்படாது. grinder உற்பத்தி என்பது பல பொருட்கள் அதில் அடங்கியுள்ளது. உதாரணத்திற்கு கல், அப்புறம் கிரைண்டருக்கு வர ஃப்ரேமு, ஆர்ம் செட்டு, அப்புறம் எஸ்எஸ் பாக்ஸு, ட்ரம்மு, இது எல்லாமே வந்து துணை தொழிலாக வந்து இந்த கிரைண்டரை நம்பி நிறையா தொழிலாளர்கள் இருக்கிறாங்க. அதாவது இப்போ கல் உடைக்கிற தொழில்னு பார்த்தீங்கன்னா ஒரு கல் உடைக்கும் தொழிலாயிட்டு ஒரு முதலாளிட்டு குறைந்தபட்சம் 10 கல் உடைக்கும் தொழிலாளி இருப்பாங்க. அது மாதிரி ஃப்ரேமுன்னு போட்டிங்கன்னா அந்த grinder ஃப்ரேம் போடுறவங்கிட்ட ஒரு 5-6 பேர் வந்து கண்டிப்பாக வேலைக்கு இருப்பாங்க. அப்புறம் அடுத்தது வந்து இந்த ஆர்ம் செட் போடுற இடத்துல 10 பேர் இருப்பாங்க. அப்புறம் ட்ரம் போடுற இடத்துல 5 பேர் இருப்பாங்க. அப்புறம் வந்து எங்கள் தொழிலே வந்து இதெல்லாம் சேர்ந்து அசம்பிள் பண்ணுறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு 5-10 பேர் இருப்போம். ஸோ ஒரு grinder உருவாகும்னா ஒரு 100 பேர்த்தோட உழைப்பு கலெக்டிவாக இருந்தால் தான் ஒரு கிரைண்டருங்கிற பொருள் வந்து வெளிவரும். ஸோ இத்தனை பேர்த்தோட உழைப்பு வந்து மறைமுகமாக இந்த தொழில் புதைந்துள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். முதலில் கரண்ட் வந்து இபி வந்து ஃபிக்ஸட் சார்ஜஸ் வந்து ஒரு கேவிஏக்கு 35 ரூபாய் இருந்ததுங்க ஒரு மாதத்துக்கு. கடந்த 2 வருடங்கள் முன்பு தமிழக அரசு அது வந்து 75 ரூபாய் உயர்த்தியுள்ளது. ஸோ நாங்கள் வந்து ஒரு 20 HP எங்கிட்ட ஒரு கரண்ட் ஒரு கனெக்ஷன் வச்சுருந்தா நம்ம முதல்ல வந்து 20 ஹெச்பிக்கு வந்து பார்த்திங்கன்னா 350 × 20 700 ரூபா தான் கட்டிகிட்டு இருந்தோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதே வந்து 3 மடங்காகி கிட்டத்தட்ட 2000 ரூபாய்க்கு மேலே கட்ட வேண்டியிருக்கு. இந்த ஃபிக்ஸட் சார்ஜஸ் என்பது அடிப்படையில் தேவையில்லாத, அதை வந்து குறைக்க வேண்டும் என்பது எங்களோட முக்கியமான கோரிக்கை. ஸோ மத்திய மாநில அரசுகள் எங்களுடைய கோரிக்கைகளை ஏற்று செய்து கொடுத்தால் கோயம்புத்தூரில் மறுபடியும் grinder தொழில் கொடிகட்டி பறக்கும் என்பது மறுக்க முடியாத உண்மை. அதற்காக மத்திய மாநில அரசுகள் தேவையான உதவிகளை செய்ய வேண்டும்.